வலிக்கும்.
ஏம்மா பேக் கொண்டு போகலாம்ல, பார்க்கு போவோம்.
வேண்டாம் பாப்பா, பேக்கு சுழன்னு போனா மண்ணில் வந்துடும்.
எதுக்கு வேண்டாம்? மணல் விழுந்துருமா?
அம்மா
நம்ம ஸ்கூலுக்கு வேண்டாம், நம்ம பார்க்கு தானே போகிறோம், பேக் மட்டும் போட்டுக்க.
அது மண்ணு கீழே ஃபுல்லாக ஆயிடும்ல, அந்த மாதிரி
ஆ சு சும்மா வச்சுக்கயேன்,
சும்மா கீழே வந்துடும்.
நம்ம அப்படியே போயிட்டு வந்துடுவோமே. இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
நம்ம கு- நம்ம பேக் வீ வீட்டில் நம்ம ஓடிட்டு நம்ம சொன்ன பாறை போயிட்டு வந்துட்டு நம்ம வீட்டுக்கு போய் பா
ஆ சும்மா வச்சுக்கிடுவேன், சும்மா வச்சுக்கியேன்.
எப்ப வேண்டாம், ஸ்கூலுக்கு வேண்டாம்.
சரி, அப்போ அது ஸ்கூலுக்கு இல்லை, நம்ம நம்ம வந்து பார்க்கு போகிறோம், பேக் வச்சுக்கணும்.
ம். எப்பா
ஆ சாப்பாடு பாக்கெட்டு, சாப்பாடு பாக்கெட்டு சாப்பிடணும்ல பார்க்கில் உட்காந்து.
எப்பா நம்ம நம்ம பா பால் போயிட்டு நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஆ ஆமாம், சரி, ஓகே, பேக்கு மட்டும் போட்டுக்கோ, பார்க் மட்டும் போயிட்டு ஓடி வந்துடுவோம்.
ம்.
சரியா?
என்ன பண்ணி?